ஹல்லேலூயா. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. பரலோக பொக்கிஷம் இந்த நாளிலும் தியானிக்கக்கூடிய வேத வசனமானது மத்தேயு புஸ்தகத்தினுடைய 7ஆம் அதிகாரத்திலே 6ஆம் வசனம். பரிசுத்தமானதை நாய்களுக்கு கொடாதேயுங்கள், உங்கள் முத்துக்களை பன்றிகள் முன் போடாதேயுங்கள். போட்டால் தங்கள் கால்களால் அவைகளை மிதித்து திருப்பிக் கொண்டு உங்களை பீறி போடும். யூதர்களுக்கு நாய்கள் ஒரு பிடிக்காத மிருகம், அதே போல பன்றிகளும் ஒரு பிடிக்காத மிருகம். ஆலயத்திலே சமர்ப்பிக்கப்பட்ட தேவனுக்கு படைக்கப்பட்ட இறைச்சியை அவர்கள் நாய்களுக்கு போடுவதே கிடையாது. ஏனென்றால் நாய்கள் கக்கினதை தின்றுவிட்டு அது மீண்டும் அந்த கக்கினதையே சாப்பிடும். இப்படிப்பட்ட குணத்தை உடையது. ஆகவே நாய்களுக்கு பரிசுத்தமான இறைச்சிகளை கொடுக்க மாட்டார்கள். அதேபோல் பன்றிகளுக்கு முன் முத்தை போட்டால் அது முத்தை கடித்து பார்த்துவிட்டு துப்பிவிட்டு அதை மிதித்து கொண்டு முத்தை போட்ட மனிதர்களை நோக்கி தாக்க வரும். ஆகவே பன்றிகளுக்கு முன் முத்தை போடாதே, நாய்களுக்கு முன் பரிசுத்தமானதை கொடாதேயுங்கள் என்று தேவன் சொல்லியிருக்கிறார். ஆனால் தேவன் எதையுமே ஓமையாக சொல்வதுதான் பழக்கம். ஆகவே இங்கேயும் அவர் நாய்கள் என்று யாரை சொல்லியிருக்கிறார், பன்றிகள் என்று யாரை சொல்லியிருக்கிறார் என்று பார்ப்போமானால், சுவிசேஷத்தை, நற்செய்தியை ஏற்காதவர்களை குறித்து தான் கர்த்தர் எங்கே நாய் என்று சொல்கிறார். அவர்களுக்கு எந்தவித உபதேசத்தை நீங்கள் சொன்னாலும் அவர்கள் அதை ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். அவர்கள் ஆண்டவருக்கு எதிராக, நற்செய்திக்கு எதிராக இருப்பார்கள். ஆனால் பன்றிகள் எப்படிப்பட்டவை என்றால், அவைகளுக்கு பன்றி போன்ற மனிதர்கள் உடையவர்களுக்கு நற்செய்தி சொன்னால் அவர்கள் நற்செய்தியை எதிர்ப்பது மாத்திரமல்லாமல் நற்செய்தி சொன்னவர்களை தாக்கவும் வருவார்கள் என்பதை தான் ஆண்டவர் இங்கே ஓமையாக சொல்லியிருக்கிறார். ஆகவே இதிலிருந்து நாம் அறிந்து கொள்வது, ஆண்டவரை நேசிக்காத புறஜாதிகள் உண்டு. அந்த புறஜாதிகளிலும் இரண்டு வகைப்படும். ஒன்று, ஆண்டவரை அறிந்திருப்பார்கள், ஆனால் ஏற்றுக்கொண்டிருக்க மாட்டார்கள், ஆனால் எதிர்த்து எதுவும் செய்வதில்லை. இன்னொன்று, ஒரு சிலரே மனித இனத்திலே ஆண்டவரை ஏற்றுக்கொள்ளாதது மட்டுமின்றி நற்செய்தியை புறக்கணிப்பதுமின்றி நற்செய்தி சொல்லுகிறவர்களை தாக்குவார்கள். ஆகவே இப்படிப்பட்டவர்களைத்தான் இவர்களுக்கு உபதேசம், ஆண்டவருடைய நற்செய்தியை அறிவிப்பது எந்தவித பயனும் இல்லை, எந்த பயனும் அற்றது என்பதை தான் இங்கே அவர் சொல்கிறார். அவர்களுக்கு நாய்க்கும் பன்றிக்கும் ஒப்பிட்டு கர்த்தர் இங்கே உவமையாக சொல்கிறார். பவுலடியாரையும் இதை குறித்து ஒரு சம்பவத்தை பார்ப்போமானால், அப்போஸ்தலர் புஸ்தகத்தில் 13ஆம் அதிகாரத்தில் 45வது வசனத்தை நாம் பார்ப்போமானால், பவுலடியார் அவர்கள் ஜெப ஆலயத்திலே அவர்கள் போதித்து உபதேசித்த போது ஏறத்தாழ ஏராளமான ஜனங்கள் அந்த போதனையை ஏற்றுக்கொண்ட போது யூதர்கள் அந்த ஏற்றுக்கொண்ட ஜனங்களை பொறாமையினால் நிறைந்தும் பவுலினால் சொல்லப்பட்ட உபதேசங்களுக்கு எதிராக பேசி விரோதித்தது மாத்திரமல்ல, தூசிக்கவும் செய்தார்கள். பவுலடியாரும் பர்னபாவும் அவர்களை தைரியம் கொண்டு அவர்களை நோக்கி, ஆண்டவர் எங்களை முதலாவது உங்களுக்குத்தான் நற்செய்தி அறிவிக்க சொன்னார், ஆனால் நீங்களோ அதை நாய்களைப் போல பன்றிகளைப் போல தள்ளிவிட்டீர்கள். ஆகவே கர்த்தர் எங்களை இதை ஏற்றுக்கொள்கின்ற புறஜாதிகளிடத்திலும் நாங்கள் போகிறோம் என்று சொல்லிவிட்டு நற்செய்தியை புறஜாதிகளுக்கு அறிவிக்க கிளம்பிவிட்டதைத்தான் அப்போஸ்தலர் புஸ்தகம் 13ஆம் அதிகாரத்திலே 45, 46ஆம் வசனம் சொல்லுகின்றது. யூதர்கள் ஜனக்கூட்டங்களை கண்டபோது பொறாமையினால் நிறைந்து பவுலினால் சொல்லப்பட்டவைகளுக்கு எதிரடியாக பேசி விரோதித்து தூசித்தார்கள். அப்பொழுது பவுலும் பர்னபாவும் தைரியம் கொண்டு அவர்களை நோக்கி, முதலாவது உங்களுக்கே தேவவசனத்தை சொல்ல வேண்டியதாக இருந்தது, நீங்களோ அதை தள்ளி உங்களை நித்திய ஜீவனுக்கு அபாத்திரராக தீர்த்து கொள்ளுகிறபடினால் இதோ நாங்கள் புறஜாதியிடத்திலே போகிறோம் என்கிறார். ஆகவே இங்கே நாய்கள் பன்றிகள் என்பதை கர்த்தர் ஓமையாகத்தான் சொல்லியிருக்கிறார். சுவிசேஷத்தை ஏற்காதவர்களையும், சுவிசேஷத்தை ஏற்காமல் போவது மட்டுமின்றி சுவிசேஷம் அறிவிக்கிறவர்களை எதிர்கொண்டு தாக்குவதையும் குறித்து தான் கர்த்தர் இவ்வாறு சொல்லியிருக்கிறார். ஆகவே அவர்களுக்கு சுவிசேஷம் அறிவிப்பது எந்தவித பயனும் இல்லை என்பதைத்தான் கர்த்தர் இன்றைக்கு தெளிவாக சொல்லியிருக்கிறார். ஆமேன், அல்லேலூயா. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. சோத்திரம்.